Hello friends, welcome to my channel. இன்றைக்கி குட்டியாக ஒரு ஸ்நாக்ஸ், அதாவது ஸ்வீட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது தான் நான் இப்போ உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். ஒரு கப் அளவுக்கு வறுகடலை அப்படின்னு சொல்லுவோம், அந்த பொட்டுக்கடலை ஒரு கப் அளவுக்கு இதில் போட்டுக்கலாம். சேம் ஈக்குவல் ஒரு கப் அளவுக்கு ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே 2 ஏலக்காய். இதை நைஸாக பொடி பண்ணின்னு வந்துடுறேன். இப்போது நம்ம எந்த கப்பில் நம்ம மெஷர் பண்ணிட்டோமோ அதே கப்பில் பாதி அளவுக்கு நெய் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோ. கொஞ்சம் அதை விட குறைவாக இருந்தால் கூட ஓகே தான். நம்ம வேணும்னா அப்புறம் விட்டுக்கலாம். இது வந்து லைட்டாக மெல்ட் ஆனால் போதும். ஆல்ரெடி இது இன்றைக்கி காலம்பரை தான் காய்ச்சினேன், ஸோ உருகி தான் இருக்குது. லைட்டாக கொஞ்சம் ஹீட் ஆனோடனே இதை ஆஃப் பண்ணிடலாம். இனிமேல் அடுப்புக்கு வேலையே இல்லை. ஸோ இப்போ நான் நைஸாக பவுட்ரு பண்ணின்னு வந்திருக்கேன். நைஸாக இருக்குது. இதை வந்து நம்ம அப்படியே இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் சப்போஸ் நைஸ் இல்லை, இது பொட்டுக்கடலை ஈஸியாக நைஸ் ஆகிடும். அதே மாதிரி ஒயிட் சுகரும் நல்லாவே பொடியாகிடும். இப்படி இல்லைன்னா நீங்கள் சலிச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும் இல்லையா, அதனால இல்லைன்னா நீங்கள் கையிலேயே கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹீட்டாக இருக்கனால நான் அந்த ஸ்டிக் வச்சு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு நெய் அதிகமாகிடுது அப்படின்னா நீங்கள் பொட்டுக்கடலை மாவு கொஞ்சம் பொடி பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை மாவு அதிகமாக இருக்குது அப்படின்னா நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து மிக்ஸ் ஆகணும், அவ்வளோதான். அதிகமாக நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா கொத கொதன்னு ஆகிடும். திருப்பி நம்ம பொட்டுக்கடலை பொடி சேர்க்கணுமேன்னு நான் வந்து கரெக்டாக விட்டுட்டுருக்கேன். இது கொஞ்சம் சூடாறினோடனே நான் கையாலேயே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது என்னன்னு பேர் சொல்லலையே, இது வந்து 90s கிட்ஸ்க்கு ரொம்ப தெரியும். பெட்டி கடையிலலாம் இதை தான் 90ஸில் வந்து பெட்டி கடையில் paalkova அப்படின்னு சொல்லி விற்பாங்க. குழந்தைங்க டக்குன்னு ஸ்கூல் விட்டு வந்தவொடனே வாங்கி சாப்பிடுவாங்க. இது வந்து ஆக்சுவலாக இது பாலுக்கும் பால்கோவாக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இதில் கொஞ்சம் கூட பால் நம்ம சேர்க்கலை, அதனுடைய மெத்தடே வேறு. பட் இதுக்கு பேர் வந்து paalkova அப்படி சொல்லி தான் விற்பாங்க. paalkova கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த பொட்டுக்கடலையில் வந்து ஃபைபர் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. ஆல்ரெடி அவங்க வந்து வறுத்தே தான் நமக்கு விற்பாங்க. அதனால தான் அதுக்கு பேர் வறுக்கடலைன்னு சொல்கிறாங்க பொட்டுக்கடலைக்கு.
இப்போ இந்த பதத்துக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் நெய் தேவைப்படுறது. நீங்கள் நெய்யில் தான் பண்ணணும், அதிகமாக பண்ணால் நெய்யில் தான் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. குக்கிங் ஆயில் கூட போட்டுக்கலாம். நெய் பாதி குக்கிங் ஆயிலுமா சேர்த்துக்கலாம். நெய்யில் பண்ணால் அந்த வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஆறி எடுத்து நான் கையிலேயே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இப்படி உருண்டையாக கூட பிடிச்சிக்கலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு கட் பண்ணியும் கொடுக்கலாம். பார்த்தீங்களா, இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. அதனால் நீங்கள் நெய் பார்த்து விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பட்டர் பேப்பர் போட்டோ அல்லது கரெக்டான ஒரு பிளேட்லேயோ போட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் எதுக்கு வேறு வேறு பாத்திரம் மாற்ற வேண்டாமேன்னு நான் இதுலேயே வச்சுட்டுருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதுலேயே நம்ம அப்படியே லெவல் பண்ணிக்க வேண்டியதான் கையாலேயே. ரொம்ப ஈஸி. இப்படிங்கிறதுக்குள்ளே பண்ணிடலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தவொடனே கொடுத்தா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸ்வீட் வந்து நம்ம ரொம்ப அவாய்ட் பண்ணக்கூடாது. ஸ்வீட் வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கிற அந்த திசு இருக்கு இல்லையா, அந்த திசுவினோட வளர்ச்சிக்கு வந்து ஸ்வீட் ரொம்பவே யூஸ் ஆகுதான். அதனால் கண்டிப்பாக ஸ்வீட் சாப்பிடணும், அவாய்ட் பண்ணக்கூடாது. பெரியவாளுக்கு வேணால் தேவையில்லாமல் இருக்கலாம், அதே சேம் சுகர் பேஷண்ட்டுக்கு தேவையில்லாமல் இருக்கலாம். நாளைக்கு சுகர் வந்தாலும் வரலாம், நமக்கு தெரியாது இல்லையா. ஸோ அதுக்குள்ளே நம்ம எல்லாம் சாப்பிட்டுப்போம். வந்தால் என்ன பண்ண முடியும், வந்தால் அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. வரத்துக்கு முன்னாடி நம்ம ஹாப்பியாக சாப்பிட்டுக்கலாம் இல்லையா. இதில் வேணும்னா நீங்கள் ஒரு நட்ஸ் கூட ப்ரெஸ் பண்ணி வச்சு அப்புறம் கட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த அலங்காரம் வேண்டான்னு சொல்லிட்டு நான் அப்படியே ப்ளைனாக விட்டுட்டேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் தேவையோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல. இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி சாப்பிடும்போது நமக்கு அந்த நாள் ஞாபகம் வந்தது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செகண்டே நீங்கள் ட்ரை பண்ணலாம். எதையும் இல்லை போய் தேடி போய் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இவ்வளோ அழகாக வந்துடுது.
இதில் வேணால் நீங்கள் நட்ஸ் கூட வச்சுக்கலாம். 90s kids Pettikadai palkova ready. Very tasty. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு ஹாப்பியாக சாப்பிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி ரெடி பண்ணி கொடுங்க. Thank you வாட்சிங். Thank you friends. Wow, yummy taste. ஒரு சீக்ரெட் சொல்லட்டுமா? எனக்கு ஸ்வீட்டே பண்ண தெரியாது, அதுதான் உண்மை. என்னுடைய சேனல் நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்களேன். ஸ்வீட் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருப்பேன். ஆனால் எனக்கு ஸ்வீட் பிடிக்கும், அது கொஞ்சமாக பிடிக்கும். அப்படியே ஸ்வீட் பண்ணாலும் இந்த மாதிரி கட் பண்ண வரவே வராது. இன்றைக்கி இந்த 90s kid palkova பண்ண உடனே சூப்பராக கட் பண்ண வந்துடுது இல்லையா? எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நீங்களும் ஹாப்பியாக ரெடி பண்ணி சாப்பிடுங்க.